Pasumpon முத்துராமலிங்க தேவர் மறைந்தவுடன் அறிஞர் Annadurai இரங்கல் செய்தி வெளியிட்டார். அவர் வெளியிட்ட இரங்கல் செய்தியை காணலாம். திரு Thevar அவர்களை பல வருடங்களுக்கு முன் நான் ஒரு தடவை பார்த்திருக்கிறேன். பெருந்தலைவரான டாக்டர் வரதராஜலு நாயுடுவுடன் பெரியாரை பார்க்க வந்த Thevar அன்றைய அறம் வளர்த்த பாண்டிய மன்னர்களின் ஒருமித்த இளவல் மாதிரி கம்பீரமாக காட்சியளித்தார். பிறகு இன்று அந்த பெருந்தலைவரை சவமாக பார்க்கும்போது உள்ளம் குமுறுகிறது. வார்த்தைகள் வெளிவர மறுக்கின்றன. தன்னிகரற்ற தலைவர் என்பதற்கு அவருக்காக இங்கு கண்ணீர் வடித்து கதறும் பல லட்சம் மக்களை சான்று. அவரது தூய பாதையை தொடருவோம் என்று Pasumpon முத்துராமலிங்க தேவருக்கு இரங்கல் செய்தியை அறிஞர் அண்ணா வெளியிட்டுள்ளார். அரசியலில் கொள்கை வேறாக இருந்தாலும் பாதை வேறாக இருந்தாலும் பல விமர்சனங்கள் அறிஞர் அண்ணா அவர்களை பற்றி Thevar பேசியிருந்தாலும், தேவரை பற்றி அரசியல் ரீதியாக அவர்கள் பல விமர்சனங்கள் செய்திருந்தாலும், அதையெல்லாம் தாண்டி மாபெரும் தலைவர் Thevar அவர்களுக்கு இரங்கல் செய்தி வெளியிட்டார் அண்ணா. அதே போன்று பசும்பொன்னுக்கு நேரில் சென்று தேவரை அடக்கம் செய்யும் வரை அறிஞர் அண்ணாவும் கூட இருந்தார் என்பது வரலாற்று சரித்திரம்.